வணக்கம், SN தமிழா சேனல்லேருந்து அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குரண்டி மாடு கிட மாடுக்கு போய் வீடியோ எடுத்தோம். நல்ல மாடுகளும் நல்லா தலை செட்டாக நல்லா மாடு உயரந்தரம் எல்லாமே இருந்துச்சு. அதில் தான் நம்ம ஒரு 6 கன்று எடுத்து கொடுத்துருக்கோம். தஞ்சாவூர்லேருந்து ஆள் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு எடுத்து கொடுத்தோம். நல்லா கன்றுகளாக இருந்துச்சு. அதுபோக பார்த்தீங்கன்னா மாடுகளுமே சூப்பராக மாடு, நல்ல மாடுகளாகவும் இருக்குது. இப்போ அவங்க வந்து வெளியூரில் அங்கிட்டு திரிஞ்சு இன்றைக்கி தான் மாடு வந்துச்சு. வந்ததுமே கன்று ஃபுல்லாகவே அதுலேயே உள்ளே கிடந்துச்சு. உள்ளே கிடந்திருந்தனால நம்ம வந்து அந்த கன்றுகளை வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியலை. இல்லைன்னா ஃபுல்லாக எடுத்துருக்கலாம். இல்லைன்னா அந்த ஏன்னு கேட்டிங்கன்னா கன்று தனியாக அது தனியாக வந்து கிடை ஒரே இடத்துல அமர்த்தியிருந்தால் பிரித்து போட்டிருப்பாங்க. இது மொத்தமாக வந்து நைட்டு தான் வந்தனால ஃபுல்லாக ஒரே இடத்துல பூராமே கண்டு இளங்கன்றுலேருந்து பெருங்கண்டு எல்லா கண்டும் மொத்தமாக தான் கிடக்கு. அதுபோக அவங்களோட மொத்தம் ஒரு 4 பேர் சேர்ந்த மாடு மொத்தம். அந்த 4 பேர் மாடுமே ஒன்றாவே மேய்ஞ்சி ஒன்றாவே கொண்டு வந்து அடைச்சிருக்காங்க. இனிமேல் தான் இங்கிட்டிருந்து பிரித்து மாடுகளை பூராமே தனித்தனியாக அவங்க மாடு இவங்க மாடுன்றதை தனியாக பிரித்து எடுப்பாங்க. எடுத்ததுக்கப்புறம் இது பண்ணுவோம். இப்போ அது போக அந்த மாட்டுக்கார அண்ணே வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
நம்ம மாடு எந்த ஊர் மாடுண்ணே? அது தொட்டி வெட்டி மாடு.
தொட்டி வெட்டி மாடுண்ணே.
கண்டுகள்லாம் எப்படி நல்லா பாய்ச்சலாம் இருக்காண்ணே?
காலெல்லாம் பாயும்ண்ணே.
கண்டுகள்லாம் இப்போ மாடு பூராமே எத்தனை மாடுண்ணே கிடக்கு நம்மகிட்ட?
மாடு இதில் மொத்தத்துக்கு 10-700 மாடு இருக்குண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. இப்போ கண்டு பூரா நெருக்கி கொடுத்துட்டீங்களா? இருக்கா?
கண்டு இருக்குது.
இருக்குது. இப்போ யார் உங்கள்கிட்ட கேட்டாலும் நீங்கள் கொடுத்துருவீங்க?
கொடுப்போம்.
சரிண்ணே சரிண்ணே. உங்கள் பேருண்ணே?
என் பேர் அழகு.
சரிண்ணே. இந்த கண்டு நம்ம பார்த்து சொல்லியிருக்கோம். இந்த நல்லா விளாண்டுக்கிட்டு நல்லா சூப்பராக இருக்குது கண்டு. நல்லா மாடுமே பாருங்கள், நல்லா தலை செட்டாக எவ்வளோ உயரந்தரமாக இருக்குது. மாடு நல்ல மாடு, கண்டுக்குட்டி நல்லா காலை இறாங்க இருந்துச்சு. அதுக்காண்டி தான் இந்த இதில் பேசணும். பேசி ஓரளவுக்கு மாடு நல்லா விலையும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஓரளவுக்கு பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்து நம்ம கண்டு வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம வாங்கி கொடுப்போம். ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய நம்பரை வந்து கொடுத்தேன்னா நீங்கள், நான் வேலை பார்க்க முடியலை, அந்த அளவுக்கு ஃபோன் வருது. நம்ம எடுத்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா வேலை கெட்டு போயிரும்ன்றனால தனியாக இதுக்குன்னு ஒரு நம்பர் தரேன். அந்த நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண முடியாது, WhatsAppல் உங்களுக்கு வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்ம எங்கே இருந்துங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கோம் ஐயா.
சரி, இப்போ யூடியூப் சேனல் நம்ம சேனலை பார்த்துட்டு பூரா வந்தீங்க.
அதை பார்த்து தான் வந்தோம்.
சரி, கண்டுகள்லாம் பார்த்துருக்கீங்களா?
கன்றெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஓரளவுக்கு நல்லா கண்டா தெரியுதா?
நல்ல கன்றாக இருக்குது. கன்று வாங்கணும்னு தான் வந்திருக்கோம்.
சரி. இப்போ இந்த மாடுகளுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாதத்துக்குள்ளே மாற்றி மாற்றி ஏகப்பட்ட ஊர் வந்து போயிட்டு போயிட்டு வந்துருச்சு அப்படின்ட்டு அவங்க சொல்லிக்கிருந்தாங்க. அதே மாடு பூராமே கொஞ்சம் கிறக்கமாக இருக்குது, ஒரே இடத்துல இருந்தால் நல்லாயிருக்கும் மாடு. இப்போ ஊர் அங்கே அந்த ஊரில் 10 நாள், இந்த ஊரில் 10 நாள் அப்படி மாதிரி இருந்தனால மாடு அப்புறமே கிறங்கிருச்சு. கன்றுலாம் இப்போ நீ பூராத்தையும் பிரித்து ஒரு மாதத்துக்கு இங்கேயே இருந்தால் தான் மாடு நல்லாயிருக்கும், நீ வேறு எங்கிட்டும் ஓட்ட வேணாம் அப்படின்ட்டாச்சு. அதுபோக அந்த தம்பியை கூப்பிட்டு வாயா பேசியான்டேன், பேச மாட்டேன்ட்டாப்புல. அப்புறம் அதோட வந்தாச்சு. அவர் மாட்டுக்காரர் தான் அந்த பையன். அவர் தான் சொன்னாப்புல, மாடு நல்ல மாடுண்ணே, அந்த மாட்டை கண்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. விளையாட்டு மாடுகள்லாம் இருக்குது, இதெல்லாம் வாங்கிட்டு போனது அப்படின்னாங்க. நல்லா இருந்தால் நம்மளும் வாங்கி கொடுக்குறதுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அது மாதிரி மாடு இந்தந்த இந்தந்த கிடையெல்லாம் நல்லா வேகமாக இருந்துச்சு. நம்ம போனாலும் வந்தாலும் பின்னாடியே தெரிஞ்சிச்சு. அப்புறம் விரட்டிக்கிட்டே அப்படி குத்துற மாதிரி ஒரு எண்ணத்தில் அப்படியே வந்து பின்னாடியே தெரியுது. மாடுகள் அப்புறம் பாருங்கள், நல்லா தலை செட்டு கொம்படி பாருங்கள், எம்புட்டு உயரம் இருக்குது பாருங்க. அதனால் மேக்ஸிமம் மாடு எடுக்கிறது தலை செட்டாக எடுத்தாதான், கொம்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சும்மா நம்ம எடுக்கிறது கொம்படி பற்றாமல் இருந்தால் அதை கொஞ்சம் ஆள் பயப்பட மாட்டாங்க. அதனால் மாடு எடுக்கிறது கொம்படியாக இருக்கணும். அந்த கடையிலே தெரிஞ்சு நல்லா வருது பாருங்க. நம்ம போக பின்னாடி போக வர, பின்னாடி போக வர அப்படி மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல மாடு. அது போக இப்போ மாடு மேய்க்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. அந்த மாட்டுக்கார் ஓனர் வந்து அவருமே சொன்னார், அண்ணே ஆள் கிடைக்க மாட்டேங்குதுண்ணே, நல்ல ஆளுங்களாக கிடைச்சா தானே இதாக இருக்கும், வருதுங்க உருப்படியாக இப்போல்லாம் கன்றுகள்லாம் காணாமல் போச்சு, போய் அங்கே வெளியூர் போனால் அங்கிட்டு போனால் களவாண்டு போயிட்டாங்க அப்படின்லாம் இருக்குது. பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க. இந்த மாதிரி தப்பை யாரும் செய்யாதீங்க. வெயில்லையும் மழையிலையும் கிடக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கனால யாரும் வந்து களவாண்டாதீங்க.
இப்போ நம்மளும்
எல்லோரும் செய்ய போகிறதில்ல, யாரோ ஒரு சில பேர் செய்கிறது அது தப்பு, பாவம்.
சரி சரி போ. கொஞ்சம் கொஞ்சம்
சின்ன பயலுக அந்த விளையாட்டுத்தனமாக கண்டு அங்கிட்டு கட்டி போட்டு அவங்க குளிக்க அந்த சாப்பிட கீப்பிட போவாங்க. அந்த டயத்தில் பார்த்து தூக்கிட்டு போயிட்டாங்களாம். ஒரு 10 கண்டு இந்த ஒரு மாதத்துலேயே காணாமன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ அவங்களும் பாவம் நட்டம் தானே. இவ்வளோ நாளாக வெயில்லையும் மழையிலையும் திரிஞ்சு அந்த கண்டு விற்கிறத வச்சு தான் அவங்க பொழப்பு ஓடும். அந்த மாடு மேய்க்கிறவங்களுக்கும் சம்பளம் கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வந்து இந்த சின்ன பசங்க இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க, பாவம் அவங்க பாவத்தில் விழுகாதீங்க. அது போக கண்டு வேணுமா கஷ்டப்பட்டு நீ வாங்கு. இந்த நீங்கள் வந்து தூக்கிட்டு போகிறல இளங்கண்டு, அந்த கண்டு பால் கொடுக்க முடியலன்னா செத்து போயிடும். ஒரு நாளைக்கு 50 ரூபா 60 ரூபாய்க்கு நீ பால் வாங்கணும். வாங்கி அதை போட்டு அதை கண்டை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயும் தாய்ப்பாலுக்கு குடித்த அந்த வேகம் வந்து நீ கொடுக்குற அந்த பாக்கெட்டு பாலுக்கோ வீட்டு பாலில் வாங்கி நீ ஊற்றுறது வந்து வளர்ச்சி அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் இந்த மாதிரி நீ அதை கணக்கு பண்ணேன்னா காசு இந்த நீ கன்றுக்குட்டியே வாங்கிடலாம். அதனால் இந்த மாதிரி தப்பு செய்யாதீங்க. அதுபோக அவங்க வந்து மழையில இந்த இதெல்லாம் தெரிஞ்சு வர்றாங்க. இப்போல்லாம் ஒரு ஒரு ஊரில் போய் அங்கே நிப்பாட்ட முடியல, அங்கே இருந்தால் அங்கே சத்தம் போடுறாங்கன்றாங்க. விவசாயங்களில் இருக்குது. நைட்லாம் தூங்கிட்டு இருப்போம், திடீர்னு அந்த விவசாயத்தை திண்டு பிடிச்சுன்னா அதுக்கு தண்டை கட்டணும் அப்படின்றாங்க. இந்தா அங்கிட்டு கிடக்கு பாருங்க அந்த காளை நல்லா இருக்குது. அதோட அப்போல்லாம் நல்லா விளையாட்டு மாடு அப்படின்னு சொல்லிக்கிருந்தார் அண்ணே. நம்மகிட்ட இருந்தே வாங்கிட்டு போனாங்கண்ணே. வாங்கிட்டு போய் அவனியாபுரத்துக்காரங்க தான் வாங்கிட்டு போனாங்களாம். வாங்கிட்டு போய் நல்லா விளையாட்டு மாடாம், நல்லா விளாண்டு நல்லா பேர் வாங்கிச்சான் இந்த அதோட அப்பன். அதே மாதிரி தான் இருக்குது. இதையுமே நம்ம கிடமாட்டிலேருந்து கொண்டு போய் அவுக்கணும் அப்படின்னு பேசிக்கிருந்தாங்க. அவர் இந்த கிடமாட்டு ஓனர் வந்து சொல்லிக்கிருந்தார். அந்த காளையை கூட கொடுக்கணும்னு சொல்லிக்கிருந்தாங்க. அந்த மரக்காளை கிடக்கு பாருங்க, அது வேணுன்றவங்க சொல்லுங்கள், நம்ம பேசி கூட வாங்கி கொடுப்போம். மாடு பூராமே நல்ல மாடு கிடக்கு. கன்றுகளும் நல்ல கன்றுகளாக இருக்குது. நம்ம ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ண வேணாம், WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம எடுத்து நம்ம என்ன உங்களுக்கு தகவலை பூராமே நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. என்னான்ற தகவலை பூரா சொல்லுவோம். இந்த கன்றுமே வாங்கியிருக்கு. நல்ல கன்று, நல்லா மாடுமே நல்லா கொஞ்சம் தலை செட்டாக இருக்குது. பெருவெட்டு மாடு நிறைய மாடு பூராமே கண்டை பூரா பிரித்து பிரித்து காட்டினாங்க. இந்த கன்று அந்த கன்று எல்லாத்தையுமே. அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.